vikraman இன் nandhipurathu nayagi பாகம் இரண்டு, அத்தியாயம் முப்பத்தி நான்கு. மறந்துவிடு இன்பவல்லி. வானதி படுத்திருந்த மஞ்சத்தருகே மெல்ல நடந்து வந்தாள் இன்பவல்லி. இன்பவல்லியை முன்பே வானதிக்கு தெரியும். ஆனால் தன் இதயம் கவர்ந்த இளவரசரின் அன்புக்கு பாத்திரமானவள் என்று அவளுக்கு முன்பு தெரியாது. முல்லை தீவின் மோகனாங்கி என்பது இப்போது தெரியும், முன்பு தெரியாது. இப்போது அவள் அறிந்தது கடல் கடந்து வந்த அந்த குமரியை தேடி இளவரசர் சென்றார் என்பதுதான். அவளுக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு? அற்புத நாட்டியமாடும் அவளது கலை திறமையில் இளவரசர் மனதை பறிகொடுத்தாரா? அல்லது அவளது அழகு வடிவத்தில் இதயத்தை நெகிழவிட்டாரா? வானதிக்கு ஒன்றும் புரியவில்லை. அவள்தானே மாமல்லபுரத்து கடற்கரையிலிருந்து இன்பவல்லியை தேடி கண்டுபிடித்து அழைத்து வந்தாள். அவளை அழைத்து வராமல் இருந்திருந்தால் இளவரசரின் கண்களில் அவள் தென்பட்டிருக்க மாட்டாள். தென்படாதிருந்தால் இளவரசருக்கு மீண்டும் பழைய நினைவு வந்திருக்காது. வானதி பெருமூச்சு விட்டாள். பெருமூச்சு அவள் உடலை சிலிர்க்க செய்தது. அவள் விழிகள் இங்கும் அங்கும் மீன் போல் நீந்தாமல் நாரை போல் தவம் செய்தன. இன்பவல்லி வருகிறாள். ஏன் வருகிறாள்? ஏன் ஏன் என்று உரக்க கத்த வேண்டும் போல் இருந்தது. இன்பவல்லி நெருங்கி வந்து கொண்டிருந்தாள். கால் தண்டை ஒலி எழுப்பியது. அந்த கூடத்து மேல் விதானத்து அழகை அவள் கவனிக்கவில்லை. பளபளவென்று மின்னும் மரத்தூண்களை அவள் ஏறெடுத்து பார்க்கவில்லை. சுற்று சுவர்களிலே வண்ண ஓவியங்கள் தீட்டப்பட்டிருப்பதையும் காணவில்லை. தரையிலே விசித்திர கோலங்கள் போடப்பட்டிருப்பதும் அவள் கண்களில் படவில்லை. அவள் இளவரசி வானதியை அறிவாள். சோழ நாட்டு இளவரசர் வருங்கால மன்னர் கரம் பிடித்த அந்த பாக்கியசாலியை நினைக்கும் போதெல்லாம் இன்பவல்லியின் இதயம் நிறைவு பெறும். வானதி தேவி முற்பிறவியில் பெரும் புண்ணியம் செய்திருப்பாள். அதனால்தான் இளவரசரின் அன்புக்கு பாத்திரமானாள். அவருக்கு மாலையிட்டாள். இதோ அழகு குழந்தையையும் பெற்றெடுத்து விட்டாள். இதைவிட இந்த உலகில் வேறு உயர்ந்த இன்பம் என்ன தேவையிருக்கிறது? அதனால்தான் கடைசியாக ஒருமுறை வானதி தேவியை சந்தித்துவிட்டு செல்லலாம் என அவள் வந்தாள். தஞ்சை மாநகர் வந்த பிறகுதான் நந்திபுரத்து கோலாகலம் இன்பவல்லிக்கு தெரிய வந்தது. இன்பவல்லியும் சித்திரக்காரர் வாகீசனும் முதியவரும் அஜந்தா யாத்திரைக்கு வேண்டிய ஏற்பாடுகளுடன் தஞ்சை வந்தடைந்தனர். அங்கே அருள்மொழி இல்லாததோடு யாவரும் நந்திபுரம் சென்றிருக்கும் செய்தி அறிந்தவுடன் அங்கே செல்வதா தஞ்சையிலேயே தங்கியிருப்பதா என்று யோசித்துக் கொண்டிருந்த போது இன்பவல்லி நந்திபுரம் செல்ல வேண்டும் என்று வற்புறுத்தினாள். வாகீசனும் முதியவரும் அந்த நகரத்தில் காண வேண்டியவர்களை காண்பதற்காகவும் சிற்ப சித்திரத்தில் ஆலோசனை செய்ய வேண்டியதற்காகவும் தஞ்சையிலே தங்கினர். தஞ்சையினின்று நந்திபுரம் செல்ல மக்கள் கூட்டத்தோடு கூட்டமாக நந்திபுரம் நோக்கி சென்றடைந்தாள் இன்பவல்லி.
இன்பவல்லி வந்தபோது மாளிகையில் வானதி தனியே இருந்தாள். இன்பவல்லி ஏன் வருகிறாள்? இங்கே இளவரசரை சந்திக்க வந்து விட்டாளா என்று வானதி எண்ணினாள். இங்கே சந்தித்து இளவரசரின் மனதை மாற்றிவிடுவாளோ? யார்? வானதியின் உதடுகள் முணுமுணுத்தன. இன்பவல்லி மெல்ல வானதியின் இருப்பிடம் அணுகினாள். ஒரு கணம் அவளை இமைக்காமல் பார்த்தவாறு நின்ற பிறகு கைகளை கூப்பி, தேவி, என்னை தெரியவில்லையா? நான்தான் அபாக்கியவதி இன்பவல்லி என்றாள். அபாக்கியவதி இன்பவல்லி அபாக்கியவதியா? ஏன் இப்படி சொல்கிறாள்? சகல பாக்கியமும் கொண்டு திகழும் அவள் ஏன் இப்படி சொல்கிறாள்? வானதி இமை கொட்டாமல் இன்பவல்லியை நோக்கினாள். முகத்தில் பாய்ந்திருந்த ரத்தமெல்லாம் சட்டென்று சுண்டிவிட்டது போன்ற ஓர் உணர்ச்சி ஏற்பட்டது. விழிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவது போல் தோன்றின. வானதி ஏதும் பேசாமல் தன்னையே விழித்து நோக்குவதைக் கண்ட இன்பவல்லி தன்னை அடையாளம் கண்டு கொள்ளாமல்தான் இளவரசி வானதி தேவி அப்படி திகைக்கிறாள் என்று நினைத்து, தேவி, என்னை தெரியவில்லையா? மாமல்லபுரத்து கடற்கரையிலே வெண்மதியை நோக்கி மனக்கோட்டைகள் கட்டி அம்புலியை பிடித்து விடுபவள் போல் ஆடிக்கொண்டிருந்தேனே. தாங்களும் இளைய பிராட்டியும் வந்தீர்கள். எனக்கும் யாருடைய அன்பு ஆதரவாவது அப்போது தேவையாக இருந்தது. தங்களுடன் காஞ்சி அரண்மனைக்கு வந்து சேர்ந்தேன். தேவி, இப்போது கூட என்னை தெரியவில்லையா தங்களுக்கு என்றாள். வானதிக்கு பழைய சம்பவங்கள் மெல்ல நினைவுக்கு வந்தன. காஞ்சி மாளிகை அவள் கண்ணெதிரே தோன்றியது. இளைய பிராட்டியின் மனத்துயர் தீர்ப்பதற்காக அங்கே வந்து தங்கியவளுக்கு கடல் கடந்து சென்றிருந்த அவள் நாயகன் அருள்மொழியை பற்றி தெரியாதிருந்தது. இளவரசரை நன்றாக அறிந்த இன்பவல்லி அருகேயே இருந்திருக்கிறாள். அவள் இளவரசருடன் பழகிய செய்தி வானதிக்கு தெரியாது. என்ன ஆச்சரியம்! இன்பவல்லி அந்த மாளிகையில் இருக்கும்போதே அருள்மொழி மாறு வேடத்தில் வந்து விட்டார். சீனத்து வணிகர் வேடத்தில் வந்தார். தான் கடல் கடந்து பல நாடுகளுக்கு சென்று வந்தவற்றை பற்றி கதை கதையாக கூறினார். அந்த மாளிகையில் மூன்று நான்கு நாள்கள் தங்கிய அந்த இரவின் இன்ப நினைவுகள் வானதிக்கு இப்போதும் சுவைத்தன. அந்த நாள் இனி எப்போது வரப்போகிறது? அழகிய மகவை பரிசாக அளித்த அந்த இனிய சுபவேளை இனி மீண்டும் திரும்பி வரப்போகிறதா? பிரிந்தவர் கூடினால் இனி பேசவும் வேண்டுமா என்று அவருடன் பேசாமலே இருந்துவிட்டோமே. எவ்வளவோ அவரை கேட்டிருக்கலாம். அசடு நான்.
அவர் காஞ்சி மாளிகையிலிருந்து பிரிந்தார். நாமும் தான் உடனே புறப்பட்டு விட்டோம். அதற்கு பிறகு இளவரசரை சந்திக்க வேலையே ஏற்படவில்லை. ஆனால் இன்பவல்லி இதோ இந்த நாட்டிய பெண் சந்திக்கிறாள். அத்தகைய பாக்கியம் பெற்ற இவள் ஏன் இப்படி தன்னை அபாக்கியவதி என்று கூறிக்கொள்கிறாள்? எனக்காக கூறப்படும் பாசாங்கு சொற்களா? இவள் மிகவும் பொல்லாதவளாக இருப்பாள் போலிருக்கிறதே. இன்பவல்லியையே உற்று பார்த்து கொண்டு ஏதும் பேசாதிருந்த வானதியை நோக்கி மேலும் பேசினாள் இன்பவல்லி. நாம் எல்லோருமே அப்போது தஞ்சைக்கு புறப்பட்டு விட்டோம் என்று நினைக்கிறேன். தங்களுக்கும் இளைய பிராட்டியாருக்கும் எனது இசையின் மீதும் நாட்டியத்தின் மீதும் மிகவும் ஆசை ஏற்பட்டது என நினைக்கிறேன். அங்கெல்லாம் தங்களை சந்தித்து பேச என்னால் முடியவில்லை. தஞ்சைக்கு இளவரசர் திரும்பி வருகிறார் எனும் செய்தி காட்டுத்தீ போல் பரவியது. மாளிகையிலும் ஒரே பரபரப்பு. அப்போது எனக்கு ஏதும் தோன்றவில்லை. மாளிகை மேல் மாடத்திலே மற்றவர்களுடன் நின்று கொண்டு கோலாகலமான வரவேற்பை பார்த்து கொண்டிருக்கும் போது நான் மிகவும் பரபரப்படைந்தேன். எதற்காக இவற்றையெல்லாம் தங்களிடம் கூறுகிறேன்? நான் அதற்காகவா வந்தேன்? தங்களை நேரிடையே கண்டு விடைபெற்று போக வந்தேன். என்னை தங்களுக்கு நினைவில்லையோ என்றுதான் ஏதோ பழைய கதைகளை சொல்லத் தொடங்கினேன் என்று கூறி நிறுத்தினாள். வானதிக்கு அவள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் போல் இருந்தது. இவ்வளவு நேரம் மௌனமாயிருந்தவள் இப்போது இன்பவல்லியை நோக்கி, சொல் இன்பவல்லி, சொல், ஏன் நிறுத்திவிட்டாய்? தஞ்சையில் நடந்த அந்த கோலாகல வரவேற்பை பற்றி சொல். அன்று நான் பூரணமாக அந்த காட்சியை கண்டேனா என்று நினைவில்லை. நீ எங்கே இருந்தாய் என்று கேட்டாள். இன்பவல்லியின் முகம் மலர்ந்தது. இளவரசி வானதி தேவி உண்மையிலேயே வரவேற்பு வைபவத்தை பற்றி அறிய விரும்புகிறாள் என்ற உற்சாகத்துடன் கூறத் தொடங்கினாள். தாரை தப்பட்டை ஒலிகளை பற்றி கூறினாள். மக்கள் மலர் மாரி தூவியதை கூறினாள். அருள்மொழியின் மீது மக்களுக்குள்ள ஆர்வம் அவர்கள் முகத்தில் பிரதிபலித்தது என்று உற்சாகத்துடன் கூறினாள். யானை அசைந்து வந்த அழகையும் அதன் மீது முழுமதி உதயமாகியதைப் போல் இளவரசர் அமர்ந்திருந்ததையும் கூறினாள். அவள் உற்சாகம் கரை புரண்டது. அபிநயத்துடன் ஒவ்வொரு சொல்லையும் அவள் கூறும்போது அவள் முகத்தில் பெரும் ஒளி வீசியது. பட்டத்து யானையில் அமர்வதற்கு அவர் ஒருவருக்குத்தான் தகுதியுண்டு என்பதை தெரிந்து கொண்டேன். ஆனால் அந்த போதில் என் உள்ளத்தில் இருந்த உணர்ச்சிகள் பொங்கின. இதயமே ஒரு நொடியில் நின்று விட்டது போல் தோன்றியது. நான் யாரை தேடி தன்னந்தனியாளாய் கடல் கடந்து வந்தேனோ அவரை யானையின் மீது கண்டேன். முல்லைத்தீவில் எனக்கு முதல் கை கொடுத்து ஆடியவர் தன்னை ரத்தின வியாபாரி என்று அறிமுகப்படுத்திக் கொண்டிருந்தார். ரத்தின வியாபாரியா அல்லது அவரை போல சோழ நாட்டு இளவரசர் தோற்றமுடையவராயிருக்கிறாரே என்று நான் கண்களை நன்றாக மலர விழித்து பார்த்தேன். அவரேதான்.
விரைவில் திரும்பி வருவதாக என்னிடம் வாக்களித்துவிட்டு இரத்தினக்கல் ஒன்றையும் அன்பின் அடையாளமாக கொடுத்தார். அவரை தேடித்தானே அந்த அடையாளத்தை திருப்பிக் கொடுக்க வந்தேன். அவர் யானையின் மீது இப்போது வந்தார். பட்டாடை அணிந்திருந்தார். பதக்கமும் மாலையும் பாங்காய் பூண்டிருந்தார். கட்டான உடல் வலிமையை திரண்ட தோள்கள் எடுத்து காட்டின. அவரை என்னால் அதிக நேரம் காண முடியவில்லை. அதற்குள் பலர் என்னை தள்ளி கோலாகலமான அந்த வரவேற்பை காண முயன்றனர். பெரிய பழுவேட்டரையர் மகள் பஞ்சவன் மாதேவிக்கு இளவரசரை காணுவதில் மிகுந்த ஆர்வம் இருந்தது. இன்பவல்லி சொல்லிக்கொண்டே போகும்போது வானதியின் இதயத்தை யாரோ முறுக்குவது போல் இருந்தது. பட்டாடை அணிந்திருந்தார். உடல் வலிமையை திரண்ட தோள்கள் எடுத்து காட்டின எனும் இன்பவல்லியின் சொற்கள் அவள் செவியில் ரீங்காரமிட்டன. இளவரசரை பற்றி அவளது வர்ணனையின் ஒவ்வொரு சொல்லும் அவள் இதயத்தில் வேதனையை வளர்த்தன. அப்போது வேதனை வானதிக்கு வேண்டியிருந்தது. யானை மீது இருக்கும் இளவரசரின் அங்கலாவண்யம் எப்படி அவ்வளவு தெளிவாக உனக்கு தெரிந்தது என்று வானதி கேட்டாள். இன்பவல்லிக்கு ஏனோ குதூகலம் பொங்கியது. உடலை குலுக்கி உற்சாகம் தெரிவிக்க ஆட வேண்டும் போல் இருந்தது. அது அரசியின் மாளிகை, அங்கே ஆடுவதா என்றாலும் சிறு குழந்தையைப் போல் தட்டாமாலை சுற்றி, ஆஹா, நான் ரத்தின வியாபாரியின் கம்பீரமான தோற்றத்தை அறிவேன், அவரது அகன்ற தோள்களை அறிவேன், நீள் கரங்களை அறிவேன், அவர் சொற்களில் உள்ள இனிமை, ஆஹா, அதை என்னவென்று சொல்வேன். என் பாடலை பாராட்டினார் அவர், என் ஆடலை பாராட்டினார் அவர். ஆனால் திரும்பவும் அவரை பாராட்ட எனக்கு வாய் வரவில்லையே. பேதை இப்போது நினைத்து வேதனைப்படுகிறேன் என்றாள். என்ன நினைத்துக் கொள்கிறாய்? வானதி கேட்டவுடன் இன்பவல்லி பெருமூச்சு விட்டு, என்ன நினைத்துக் கொள்கிறேன் என்று எதை சொல்வது, எப்படி சொல்வது? முழுமதி காய்ந்த நாளிலே கடற்கரையோரத்தே நானும் அவரும் அமர்ந்திருந்து மௌன மொழியில் காலாகாலத்து செய்திகளை பேசினோமே, அதை நினைத்துக் கொள்வதா என்று கூறுவதற்குள் வானதி இடைமறித்து, ஆமாம் இன்பவல்லி, நீ மிகவும் நல்ல பெண், ஆடல் அரசி, இசைவாணி. நான் ஒன்று கேட்கிறேன், நீ ஒலிக்காமல் சொல்வாயா? நான் கேட்கிறேன் என்று வருத்தமுற்று இங்கிருந்து போய்விடுவாயா என்று கேட்கவும் இன்பவல்லி குழந்தையைப் போல் நெளிந்து, தேவி, உங்களை பார்க்க வந்தபோதே உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் ஒரு மொழி கூற வேண்டும் எனும் நோக்கத்துடன் தானே வந்தேன். நீங்கள் கேட்பவற்றுக்கு விடை கூறினால் நீங்கள் அதை இளவரசரிடம் கூறுவீர்கள். நானே அவரிடம் நேரிடையே கூற முடியாதவற்றையெல்லாம் உங்களிடம் கூறலாம். கேளுங்கள் தேவி, கேளுங்கள். வானதி ஒரு கணம் மௌனமாயிருந்தாள். பிறகு, இன்பவல்லி, முல்லைத்தீவிலே எவ்வளவோ இளம்பெண்கள் இருந்தார்கள் அல்லவா? உன்னை பார்த்தவுடன் இளவரசருக்கு ஏன் அன்பு பிறந்தது? உன்னிடம் அவர் எவ்வாறு பழகினார் என்று கேட்டாள். இப்படி கேட்டுவிட்டாலே தவிர பிறகு ஏன் கேட்டோம் என்று தோன்றியது. இதயம் பட படவென்று அடித்துக் கொண்டது. இளவரசரை நாம் சந்தேகப்படுகிறோமோ? இன்பவல்லி என்ன கூறப்போகிறாளோ என்ற பயத்துடன் வானதி இன்பவல்லியை நோக்கினாள். பார்வையிலே பலியாட்டின் பரிதாபம் இருந்தது. இளவரசருக்கும் தனக்கும் காதலில்லை என்று அவள் சொல்லிவிடக்கூடாதா? இன்பவல்லி அப்படி சொல்லவில்லை. தேவி, முல்லைத்தீவில் வாழ்ந்த கள்ளம் கபடமறியாத பேதை பெண்ணான். ஆனால் தலைவணங்கி பணியாத குணமுள்ளவள். அந்த தீவில் எத்தனையோ இளைஞர்கள் என் விழிகளின் சீற்றத்துக்கு இரையாகி பொசுங்கி இருக்கிறார்கள். என்னை நெருங்க எவருக்கும் ஒருவித அச்சம்தான். குரவை கூத்திலும் சரி, வேலன் வெறியாட்ட விழாவிலும் சரி, எந்த ஆண்மகனும் என் அருகே வரவே அஞ்சுவர். அன்றொரு நாள் கலம் ஒன்று முல்லைத்தீவை அணுகியது. அந்த கலத்தினின்றும் பலர் இறங்கி தீவிற்குள் வந்தனர். வியாபாரி வேடத்துடன் வந்த இளவரசர் விழியிலே காந்த சக்தியுடன் வந்தாரோ என்னவோ, முதற் பார்வையிலேயே அவரை எனக்கு பிடித்துவிட்டது. அவர் என்னுடன் முதற்கை கொடுத்த போது என் உடலில் புதுவித உணர்ச்சி தோன்றியது. அவரும் நானும் தனியே சந்தித்தோம். அருவிக்கரையிலே, கடற்கரையிலே, பூஞ்சோலையிலே நேரம் செல்வது தெரியாது விற்றிருந்து பேசினோம். சங்குமுக யாழை எடுத்து நான் மீட்டினேன். அவர் பாடினார், அவர் ஆடினார், நான் ஆடினேன். பாட்டும் ஆட்டமும் இல்லாத வேளையிலே இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தோம். என் அழகை அவர் பாராட்டினார். நான் வெட்கினேன். நிலவு உதித்து நடுவானில் வந்து மேல் திசையில் சாய்ந்து மறைந்து இருள் மீண்டும் உதயமாகும் வரை நாங்கள் சோலையிலே வீற்றிருந்தோம். இன்பவல்லி கூறிக்கொண்டே போகும்போது வானதிக்கு வேதனை அதிகமாகியது. உடல் முழுவதும் இரத்தம் குதித்தோடுவது போல் தோன்றியது. இன்பவல்லி கரங்களை பற்றி தரதரவென்று இழுத்து மயக்கம் வரும் வரை சுற்றி கீழே தள்ளிவிட வேண்டும் போன்ற ஆவேசம் எழுந்தது. நிலவு மறைந்து இருளில் நீங்கள் என்ன செய்தீர்கள் என நான் கேட்கவில்லை. பிறருடைய பொருள் என்று அறிந்தும் அபகரித்த உனது கள்ள மனப்பான்மையினால் எழுந்த கபட நாடகத்தை கேட்கவில்லை. உன்னுடன் இளவரசர் கொண்ட உறவு எத்தகையது என்பதை சொல்லு. நீ அவர் மீது காதல் கொண்டாயா? பெண்ணாக பிறந்துவிட்டால் உடனே காதலிக்க வேண்டும் என்னும் நியதியா? சொல்லு இன்பவல்லி, சொல்லு. வானதியால் பேச முடியவில்லை. மூச்சு வாங்கியது. ஆவேசம் வந்தவள் போல் உடல் படபடத்தது. படுக்கையினின்றும் எழுந்திருந்து விட்டாள். கால்கள் தள்ளாடின.
சபை மண்டபத்திலே குழந்தை மதுராந்தகனை அனைவரும் கொஞ்சி வாழ்த்தி களிபொங்கும் வேளையிலே வானதி கலங்கி வேதனையுற்று உளம் நொந்து ஆத்திரமும் ஆவேசமும் பொறாமையும் சீற்றமும் ஏமாற்றமும் சேர இன்பவல்லியை நோக்கி கேட்கையில் இன்பவல்லி சற்று மமதை மிக்கவளாய் கூறினாள். தேவி, உங்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருகிறது? பிள்ளையை பெற்ற பச்சை உடம்புடன் நீங்கள் இப்படி ஆவேசம் கொள்ளலாமா? நான் உண்மையை கூறினேன், கூறுகிறேன். சோழ நாட்டின் இளவரசர் என்று முதலில் நான் அறியேன். காதலுக்கு ஏற்றத்தாழ்வு கிடையாது. மன்னர் என்றும் மண்ணுயிர் என்றும் அது பேதம் பார்க்காது. கருப்பு என்றும் வெளுப்பு என்றும் வித்தியாசம் பாராட்டாது. காதலுக்கு விதை தேவலோகத்தில் விதைக்கப்படுகிறது. ஆறுமுகப் பெருமானின் பன்னிரு கரங்களில் ஒரு கரம் காதலர்க்கு நன்மையளிக்கும் தொழிலை செய்கிறது என்று இலக்கியம் கூறுவதை நீங்கள் கேட்டதில்லையா? இளவரசர் என்று அறிந்திருந்தாலும் முல்லைத்தீவிலே அந்த போதில் அவரை கண்டவுடன் நான் காதல் கொண்டுதான் இருப்பேன். அவர் என் விழி வழியே இதயத்தில் புகுந்தார். இதயத்தில் புகுந்த அவரை தெய்வமாக பூசித்தேன். என் தெய்வத்தை தேடி உறுதியுடன் சோழநாடு வந்தேன். அவரை எங்காவது தேடி கண்டுபிடித்து விடலாம் என்று வந்தேன். அவரை யானை மீது முதன் முதலில் கண்டேன். ஆனால் வேறொரு பெண் அவள் மீது உயிராக இருப்பதை அறிந்தேன். அவள் இதயம் நோக செய்ய நான் விரும்பவில்லை. கடவுள் அருளால் நான் பிரிக்கப்பட்டேன். ஆனால் என் தெய்வம் மீண்டும் என்னை தேடி வந்தது. இன்பவல்லி பேசிக்கொண்டே போனாள். ஆனால் வானதியின் செவிகளில் பிற்பகுதி விழவில்லை. அவள் செவியில் எங்கோ குமுறும் எரிமலையின் ஓசை கேட்டது. பல கோடி நூறாயிரம் மேகக்கூட்டங்கள் ஒன்றோடொன்று மோதி பளிச்சிட்டன. பளிச்சென்ற வெளிச்சத்திற்கு பிறகு இருட்டு, ஒரே காரிருள். அவள் தலை சுழன்றது. அவள் ஏதோ பேச முயன்றாள். நெஞ்சிலே இருந்து வார்த்தை வெளியே வரவில்லை. போதும் இன்பவல்லி, போதும் இன்பவல்லி என்று கூவ முற்பட்டாளா? இல்லை, என் வாழ்வை கெடுக்க வந்தவளே, இங்கிருந்து போ என்றாளா? என் உயிரை காப்பாற்றுவதற்காக அவரை நீ மறந்துவிடு என்றாளா? அல்லது இளைய பிராட்டி, இளைய பிராட்டி என்று அபயக்குரல் எழுப்பினாளா? அவள் குரல் வெறும் ஓலமாகவே எழுந்தது. அதற்கு மேல் அவளால் பேச முடியவில்லை. நாளங்கள் யாவும் வெடித்து விட்டன போல் தோன்றவே அவள் தள்ளாடி தள்ளாடி சிறிது நடந்து மஞ்சத்தருகே சென்றாள். தொப்பென்று பஞ்சனையில் விழுந்தாள். ஆனால் அவள் நெஞ்சிலிருந்து புறப்பட்ட ஓலம் எவ்வளவோ பேர் செவிகளில் விழுந்திருக்க வேண்டும். சேடிகள் ஓடி வந்தனர். பாங்கிகள் பறந்து வந்தனர். இவ்வளவு நேரம் அவர்கள் எங்கே சென்றிருந்தனர்? கூடி கூடி குழந்தை பிறந்த வைபவத்தை பற்றி பேச போய்விட்டார்களோ?
சபை மண்டபத்தில் இருந்த இளைய பிராட்டிக்கு ஏதோ சட்டென்று தோன்றியது. அந்த எண்ணம் ஒரு நொடியில் தோன்றியதன்று. இளம் காலையில் வானதியின் இருப்பிடத்திற்கு இளைய பிராட்டி வந்து கொண்டிருந்த போது இன்பவல்லி மாளிகையை எதிர்த்த கொடிமண்டத்தில் அமர்ந்திருந்ததை கண்டுவிட்டாள். அதே மண்டபத்தில் அவளும் vanthiyathevan உம் அமர்ந்து பொழுது போவது தெரியாமல் பேசிக் கொண்டிருந்தனர். இன்பவல்லி அங்கே அமர்ந்திருப்பதைக் கண்டவுடன் இளைய பிராட்டிக்கு ஒரு கணம் ஆச்சரியமாயிருந்தது. இன்பவல்லிதானா அவள் என்று சற்று நின்று கவனித்து அவளை நோக்கி சென்றாள். இளைய பிராட்டி எதிர்பாராமல் அங்கு வந்ததைக் கண்டவுடன் இன்பவல்லிக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. என்ன பேசுவது என்று கூட தோன்றவில்லை. ஆனால் இளைய பிராட்டி அவள் திகைப்பை போக்கி மௌனத்தை கலைத்தாள். இன்பவல்லி, எப்போது வந்தாய் என்று அவள் நலன்களை விசாரித்துவிட்டு அவள் காணாது போனது முதல் தான் மிக வருந்தி இருந்ததையும் தீயவர்கள் கரங்களில் சிக்காமல் திரும்பி வந்தது பற்றி மகிழ்ச்சி தெரிவித்துவிட்டு இன்பவல்லி பேசுவதற்கு முன்பே திடீரென்று, இன்பவல்லி, என் இளவல் என்னிடம் யாவற்றையும் தெரிவித்தான். முல்லைத்தீவில் என் இளவலை சந்தித்ததை பற்றி நீ என்னிடம் ஏதும் கூறவில்லையே என்று கேட்டாள். இன்பவல்லி பெருமூச்சுடன், நானே பிறகுதானே அறிந்தேன் தேவி. நான் தங்களிடம் கூறுவதால் இன்னும் எல்லோருக்கும் வேதனைதான் வளரும். என்ன இருந்தாலும் அவர் இளவரசர். நான் சாதாரண பெண். அவரை முன்பே மணந்திருக்கிறாள் ஒரு மங்கை. மற்றொருத்தியின் மனதில் அவர் குடிகொண்டிருக்கிறார். இதனிடையில் எனக்கு இடம் ஏது? அதனால் நான் அமைதியாக விலகிவிட முடிவு செய்தேன். அஜந்தா பயணமாகிறார்கள் இருவர். அவர்களுடன் நானும் செல்ல எண்ணம் கொண்டேன். அதற்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுக்குமாறு இளவரசரை கேட்டுக்கொள்ள நான் வந்தேன். அவர்களுடன் செல்ல எனக்கும் அனுமதி கொடுக்குமாறு கேட்க நான் வந்தேன். இளவரசிக்கு திருக்குமாரன் பிறந்திருக்கிறான் எனும் செய்தி கிடைத்தது. அந்த அழகிய குழந்தையை இளவரசரின் மறு உருவை காணலாம் என்னும் ஆவலில் வந்தேன் என்று கூறினாள். என்னிடம் சொல்லிக் கொண்டு போவதற்காக வரவில்லையா? நான் உனக்கு ஓரிடரும் செய்யவில்லையே இன்பவல்லி என கேட்டாள் kundhavai. ஐயோ, அப்படியெல்லாம் நினைக்காதீர்கள். தங்களை காணாமல் என்னால் இருக்க முடியுமா? ஆனால் எனக்கு நீங்கள் இடர் செய்யவில்லை என்று என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது என்றாள் இன்பவல்லி. இன்பவல்லி என்றாள் kundhavai. ஆமாம், என்னை ஏன் நீங்கள் மாமல்லபுரத்திலிருந்து அழைத்து வந்தீர்கள்? அனாதையாகவே காலம் கழித்திருப்பேன். இளவரசரை சந்தித்திருக்க மாட்டேன். என் கனவுகளை சிதற அடித்திருக்க மாட்டேன் என்றாள் இன்பவல்லி. அப்படி சொல்லாதே இன்பவல்லி. உனக்கு கைவரப் பெற்றிருந்த அற்புதமான கலையின் மீது எனக்கு மோகம். உன்னை சோழ நாட்டின் கலை அரசியாக்க நான் எண்ணினேன் என்றாள் kundhavai. முடியும், உங்களால் முடியும். நீங்கள் மனது வைத்தால் ராணியாக்குவீர்கள். மனது வைத்தால் என்றாள் இன்பவல்லி.
சொல் இன்பவல்லி, சொல்லு. நான் மனது வைத்தால் பிரித்து விடுவேன் என்றுதானே கூற வருகிறாய்? நீயே தைரியமாக சொல்லேன், நான் கோபப்பட மாட்டேன். சொல் இன்பவல்லி, இளவரசர் உன் மீது காதல் கொண்டிருப்பது உண்மைதானா? இளைய பிராட்டி இப்படி கேட்டதும் இன்பவல்லிக்கு துக்கம் பொங்கி வந்தது. தன் தாய் கூறிய வார்த்தைகள் அவள் செவிகளில் ஒலித்தன. காதலுக்கு அந்தஸ்து வேற்றுமை கிடையாது. ஆனால் அந்தஸ்து காதலை பிரித்துவிடும். அதுவும் அரச குடும்பத்தவர் மீது காதல் கொண்டால் எதையும் தாங்கும் இதயம் கொண்டிருக்க வேண்டும் என்ற சொற்களை அவள் இப்போது மீண்டும் நினைத்தாள். விம்மும் குரலில் அவள் கூறினாள், தேவி, இப்போது நான் ஆயிரம் கூறினாலும் என்ன பயன்? இளவரசரை மறக்க வேண்டிய நிலையில் நான் இருக்கும்போது பழைய சம்பவத்தையும் நிலையையும் ஊர்ஜிதப்படுத்துவதில் என்ன பலன் இருக்கிறது என்றாள் இன்பவல்லி. இளைய பிராட்டி வியப்புடன், இளவரசரை நீ மறந்துவிடப் போகிறாயா? நல்லது இன்பவல்லி, நல்லது. விவேகம் தெரிந்த பெண், நீ கலைக்கு தொண்டு செய்ய பிறந்தவள் என்பது உன் முகத்தை பார்த்தவுடனே தெரிகிறது. அஜந்தாவுக்கு செல்லப் போகிறேன் என்றாயே, அது நல்ல முடிவு. நான் கூட கேள்விப்பட்டிருக்கிறேன், அஜந்தாவில் அழகிய ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றனவாம். அவை அழியாத வண்ணங்களுடன் உயிர் துடிப்புடன் விளங்குகின்றனவாம். நீயும் அவற்றை கண்டு வந்தால் பிறகு ஒருபோது தஞ்சையிலே அற்புத ஓவியங்களை படைக்க உதவியாக இருக்கும். நான் இப்போதே உங்கள் பயணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்ய சொல்கிறேன். இதற்காக நீ அருள்மொழியை சந்தித்து பிரமாதப்படுத்த வேண்டுமா? அவனுக்கு இனி ஏராளமான பணிகள் இருக்கின்றன. சோழ நாட்டிற்கு துரோகம் செய்த பெரும் சதிகாரர்களை சிறை செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்களை விசாரிக்க நியாய சபை கூடும். இளவரசருக்கும் முடிசூட்டு விழாவிற்கு நாள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடுகளை செய்யும் பணிகள் ஏராளம் ஏராளம். இந்த சமயத்தில் உங்கள் பயணம் தடைபடக்கூடாது. அங்கெல்லாம் மாரி காலம் தொடங்கும் முன்பு நீங்கள் சென்றுவிட வேண்டும். நீ உடனே தஞ்சைக்கு திரும்பு. உன்னுடன் அதிகாரி ஒருவரை அனுப்புகிறேன். அவர் தஞ்சையில் தங்கியிருந்து வேண்டிய உதவிகளை செய்து கொடுப்பார். அஜந்தாவுக்கு உன்னை சிவிகையில் அமர்ந்து செல்ல செய்கிறேன். இரண்டு குதிரைகளை கொடுக்கிறேன். ஏராளமான பொருள்களை கொடுக்கிறேன். புறப்படு இன்பவல்லி என்று கூறினாள். இன்பவல்லி தலையசைத்தாள். அவள் கண்களில் நீர்த்துளிகள் முத்துப்போல் கோர்த்து நின்றன. இளைய பிராட்டி மெல்ல புறப்பட்டாள். பிறகு திரும்பி வந்து, இன்பவல்லி, நான் உன்னை ஒன்று வேண்டிக் கொள்கிறேன். அதை நிச்சயம் நிறைவேற்றுவாயா என்று கேட்டாள். இன்பவல்லி கண்களை துடைத்து கொண்டு, ஆகட்டும் தேவி, அப்படியே செய்கிறேன் என்றாள். நீ எக்காரணம் கொண்டும் புறப்படுவதற்கு முன்பு இளவரசரை சந்திப்பதில்லை என்று உறுதி கொடுப்பாயா என்று கேட்டாள். இன்பவல்லியின் இதயத்தை யாரோ வேல் கொண்டு குத்துவது போல் இருந்தது. இளைய பிராட்டியும் பெண்தானே, அவளுக்கும் இதயம் இல்லாமலா போகும்?
இன்பவல்லி முகத்தில் மகிழ்ச்சியை வரவழைத்துக் கொண்டு, தேவி, நான் இளவரசரை சந்திப்பதில்லை என்று உறுதி பூண்டு விட்டேன். நீங்கள் நிச்சயமாக நம்பலாம் என்று கூறினாள். இளைய பிராட்டி திரும்பியும் பாராமல் சென்று விட்டாள். இன்பவல்லி அதே இடத்தில் சிறிது நேரம் உட்கார்ந்திருந்தாள். எதிரே மாளிகையில் குதூகலமாக ஒலி எழுந்தது. பெரிய பெரிய மனிதர்கள் வந்தனர். குழந்தையை எடுத்துக்கொண்டு சபை மண்டபத்திற்கு எல்லோரும் சென்றனர். இன்பவல்லியின் மனம் சிறிது நேரம் சூன்யமாக திகழ்ந்தது. இளைய பிராட்டி கூறிய சொற்களில் இளவரசருக்கு தன் மீது காதல் இருப்பதே சந்தேகம் என்று பொருள்படுமாறு பேசியது மிக வேதனையை அளித்தது. இளவரசருக்கும் தனக்கும் ஏற்பட்ட தெய்வீக காதலை யாரிடமாவது முறையிட வேண்டும் என்று தோன்றியது. இதய பாரம் அப்போதுதான் குறையும் என்று தோன்றியது. வானதி தேவியை சந்தித்து தன் இதய குமுறலை வெளியிட வேண்டும் என்று விரும்பினாள். வானதியை சந்திக்க கூடாது என்ற உறுதியை இளைய பிராட்டி பெறவில்லை என்றோ? சபை மண்டபத்தில் இருக்கும்போது இளைய பிராட்டிக்கு வானதியின் நினைவு வந்தது. அவளை தனியே விட்டு வந்துவிட்டோமே என்று எண்ணினாள். வானதிக்கு எந்தவித அதிர்ச்சியும் கூடாது என்று சற்று முன்னர் தானே மருத்துவர்கள் கூறி சென்றனர். இளைய பிராட்டி துடித்தாள். அவளுக்கு இருப்பே கொள்ளவில்லை. இளைய பிராட்டி மாளிகையை அடையும் போது சேடிகள் சூழ்ந்திருந்தனர். வானதியின் முகத்தில் பன்னீர் தெளிக்கப்பட்டது. வானதி மெல்ல கண் விழித்து இளைய பிராட்டியை கண்டாள். இளைய பிராட்டி வரும் முன்பே இன்பவல்லி அங்கிருந்து சென்று தனக்காக ஆயத்தமாக வைக்கப்பட்ட சிவிகையில் ஏறிக்கொண்டாள். சிவிகை மாளிகையின் தோட்ட வாயிலை தாண்டியிருக்கும். அருள்மொழி விரைந்து குதிரை மீது வந்து கொண்டிருந்தார். சிவிகையின் திரையை மெல்ல விலக்கி இன்பவல்லி எட்டி பார்த்தாள். குதிரை மீது செல்லும் அருள்மொழியின் கம்பீர தோற்றம் அவளுக்கு தெரிந்தது. அவள் கண்ணில் நீர் ததும்பியது.